மனித நிலையைக் கடந்த உம்மை மகானாகக் கண்டோம்.
என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
நிறைய பேர் கேள்விகள் கேட்குறாங்க. என்ன கேள்வின்னா, அது என்ன பௌர்ணமி ஒரு நாள் தான் வைக்கிறீங்க அப்படின்னு. இது வியாபாரம் பண்ணுற கடை இல்லை, ஆன்மீகம். ஆன்மீகம்ன்றது ஒரு சுதந்திரமானது, அடிமையானதில்லை.
அது யாருக்கும்
உலக வாழ்க்கையில் பிள்ளைக்கு தாய் அடிமை, தாய்க்கு பிள்ளை அடிமை, முதலாளிக்கு தொழிலாளி அடிமை, தொழிலாளிக்கு முதலாளி அடிமை, கணவனுக்கு மனைவி அடிமை, மனைவிக்கு கணவன் அடிமை. ஆனால் தெய்வீகத்தில் யாருக்குமே அடிமை கிடையாது, சுதந்திரமானது. அந்த சுதந்திரமான வழியை ஒரு நாள் உட்கார வச்சு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அதை அவன் வீட்டிலேயே போய் செய்யணும். அதுதான் சுதந்திரம். அப்போ இங்கே தெரிஞ்சுக்கணும், வீட்டில் அனுபவிக்கிறான், அப்போ அது சுதந்திரம். ஆனால் ஒரு ஆசிரமத்துக்குள்ள உபதேசம் கொடுத்து அவனை மாதக்கணக்கில் அடிமையாக வச்சுக்கின்னு அவனை மொட்டையடிச்சு தட்டையடிச்சு பல கோலங்களை பண்ணி உன்னை அந்த ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு அடிமைப்படுத்துறது, அது பேர் ஆன்மீகமே இல்லை, அது அடிமைத்தனம். ஆன்மீகம்ன்றது சுதந்திரம். இறைவனை வழிபடுறதுக்கு உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் உரிமை உண்டு. அந்த உரிமை தான் சுதந்திரம்னு சொல்கிறோம். அந்த உரிமை இல்லைன்னா அவனுக்கு சுதந்திரம் இல்லை. அப்போ ஒரு ஆசிரமத்துக்குள்ள அவன் ஒரு ஒரு குருவுக்கு அடிமையாவோ ஒரு அங்கே இருக்கிற சீடர்களுக்கு அடிமையாகவோ வந்தால் எப்படி சுதந்திரம் கிடைக்கும்? அப்போ சுதந்திரம் கிடைக்கவே வழி கிடையாது. அப்போ சுதந்திரம் வேணும்னா ஒரு நாள் வரணும், அந்த குருக்கிட்ட முறையான பாடத்தை வாங்கணும், அந்த பாடத்தை நீ வீட்டில் போய் செய்து கரையேறணும். அதுதான் சுதந்திரம், அதான் தெய்வீகம். உனக்கு இந்த மனசுக்குள்ள அந்த தெய்வத்தை தவிர வேறு நினைப்பு வரக்கூடாது. உனக்கு ரெண்டே ரெண்டு நினைப்பு தான் இருக்கணும். ஒன்று குரு பக்தி, தெய்வ அருள், ரெண்டு மட்டும்தான் இருக்கணும். இந்த ரெண்டு இருக்கிறதுக்கு மாதம் ஃபுல்லாக எதுக்கு இதை திறந்து வச்சுன்னு உட்காந்துக்கணும் சொல்லு? இது என்ன பணம் சம்பாதிக்கிறதா, சொத்து சுகத்தை எழுதி வாங்கிறதா?
அது ஆன்மீகம். பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளணும். பற்றற்று பற்றி பற்றில்லாதவனை பற்றிக்கோன்னு சொல்லிவிட்டு நீ ஊறுபட்ட சொத்து சோகத்தை சேர்த்துக்கணும், வரவும் போகிறவந்தெல்லாம் பிடிங்கினா அது என்ன ஆன்மீகம்? அது எதுக்கு உதவ போகுது? நீ எவ்வளோ வருஷம் வாழ போகிற? இப்போ சாமியாருங்கெல்லாம் ஒரு புதுமையான ஒரு ட்ரிக்ஸ் எடுத்துக்கினாங்க. நான் நானூற்றி ஐம்பது வருஷம் வாழ்வேன், ஐநூற்றி ஐம்பது வருஷம் வாழ்வேன். செத்து போட்டால் யார் போய் கேட்க போகிறான்? செத்தவொடனே ஏன்டா ஐநூற்றி ஐம்பது வருஷம் வாழ்கிறேன், நீ இப்போ செத்து போட்டு ஏன் வாடான்னு கேட்க முடியும்? இது கேட்க முடியாத விஷயம் இல்லை. அதனால் இதை சொல்லி போடுறான். இப்போ எல்லோரும் இப்போ அப்படி எல்லா சாமியாருங்களும் இப்போ அப்படி ஆகிட்டாங்க. அதனால் வாழுங்காலம் என்றைக்குன்னு தெரியாது, எவனாலையும் அறிய முடியாது, எந்த கொம்பனாலையும் அறிய முடியாது. ஊரை ஒன்றா ஏமாத்தின்னு இருக்கலாம். ஆனால் நீ வாழுங்காலத்துக்குள்ளே இந்த உலகத்துக்கு இந்த மக்களுக்கு என்ன சொன்ன என்ன செய்த, அதுதான்டா மனிதன். பல வீடியோக்களில் சொல்கிற, மிருகம் எடுத்து வாழும், மனிதன் கொடுத்து வாழணும். கொடுத்து வாழணும். உனக்கு பத்து ரூபா ஒருத்தன் கொடுக்குறான், நீ ஒரு பத்து ரூபா இன்னொருத்தனுக்கு கொடு, அதுதான் தர்மம். அதை வாங்கி நீ வச்சுக்கணும், என்ன பண்ண போகிற பணத்தை வச்சுக்கணும்? பணம் உன் உயிரை காப்பாற்றுமா? ஒன்றையும் காப்பாற்றாது. உன் உயிரை காப்பாற்றணும்னா கடவுளால் மட்டும்தான்டா முடியும். அந்த கடவுளுக்கு துணையாக இருந்து வைத்தியம் பண்ணிக்கிற ஏதோ முடிஞ்ச வரைக்கும். அப்படிப்பட்ட உலகத்தில் வாழும்போது நல்லதை செய்து வாழுங்க, நல்லதையே நினைங்க, மக்களுக்கு நல்லதை சொல்லுங்க, எல்லா மக்களும் ஒன்றும் நினைங்க. ஏழை, பணக்காரன், உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, ஒரு ஜாதியும் இல்லை. பிறக்கும்போது குழந்தை, போகும்போது போனோம், இவ்வளோதான் கண்டது வாழ்க்கையில். அப்படிப்பட்ட வாழ்க்கையை சீரான வாழ் முறையில் வாழ்ந்து யாரையும் தாழ்த்தி யாரையும் உயர்த்தி யாருக்கும் அடிமையாக இருந்து யாரையும் அடிமைப்படுத்தி வாழாதீங்க. அதெல்லாம் வாழ்க்கையே இல்லை. ஆண்டவன் அப்படி வாழ வைக்கவும் இல்லை நம்மளை. ஆனால் நம்ம மனம் அப்படி பண்ணிக்கிச்சு, நம்மளே நம்மளை ஏமாத்தினுக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய மனமும் ஒவ்வொரு மனிதனையும் ஏமாத்திக்கினுக்குது. ஆனால் அந்த மனம் அவனை ஏமாத்துதுன்னு அவனுக்கு தெரியாமையே ஏமாந்துக்கினே இருக்கிறான். எப்போவோ ஒரு முறை சீர்படுறான், திரும்பியும் அதிலே போய் விழுந்து போடுறான். அதனால் மனத்தை சீர்படுத்துறது தான் யோக முறை. அந்த மனம் சீர்பட்டு போச்சுன்னு சொன்னால் ஞான முறை. அப்படிப்பட்ட ஞானத்தை அடையுங்க வாழ்க்கையில். அதுதான் உங்களுக்கு சிறப்பான வாழ்வாக அமையும், நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும்.
மனித நிலையைக் கடந்த உம்மை மகானாகக் கண்டோம். புனித நிலையை அடைந்த உந்தன் சந்நிதி பணிந்து நின்றோம். அச.